வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறது குட்டீஸ் வந்திருக்கணும். அந்த முதல்ல யார் கதைக்க போறா அப்படின்னு சொன்னா என்ன பேர் பிள்ளைக்கு?
விஷ்ணு விலாஸ்.
விஷ்ணு விலாசினி. யார் பிள்ளைக்கு விஷ்ணு விலாசினி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் வச்சது? ஆ, ரெண்டு பேரும் ஒரு பேரோ?
ரெண்டு.
ரெண்டு. விஷ்ணு என்றும் கூப்பிடலாம், விலாசினி என்றும் கூப்பிடலாம்.
விலாஸ்.
என்ன யார் வச்சது?
அப்பா.
அப்பா. வீட்டு என்னன்னு உங்களை கூப்பிடுறவிய?
விச்சு வந்து.
விச்சு. நல்லா இருக்கு விச்சு. எத்தனை ஒன்று படிக்கிறீங்க விச்சு?
மூன்று.
எந்த ஸ்கூல்?
கொக்கு என்று பிரைமரி.
கொக்குவில் ஹிந்து பிரைமரி. டீச்சருக்கு என்ன பேர்?
சிந்து டீச்சர்.
சிந்து டீச்சர். சரி, அப்பா என்ன வேலை செய்யறார் விஷ்ணுன்ற அப்பா?
வயரிங் வேலை.
வயரிங். அம்மா?
அம்மா வேலை இல்லை.
அம்மா வேலையில. வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் விச்சு வீட்டை?
அக்கா, அண்ணா, அம்மா, அப்பா, நான்.
ம் ம் சரி, அக்காவுக்கு அண்ணாக்கும் என்ன பேர்?
நிவேதிகா வேணிய.
ம்
நிவேதிகா வேணிய.
நிவேதிகா வேணிஜன். ரெண்டு பேரும் படிக்கணும். சரி, ஓகே. பிள்ளைக்கு வளர்ந்து பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்?
டீச்சர்.
டீச்சர். என்ன பாடத்துக்கு படிப்பிக்கணும்னு ஆசை எங்களோட விஷ்ணு டீச்சருக்கு? ஆ,
கணிதம்.
கணிதம். கணிதம் என்ன நிறைய பிடிக்குமோ? எத்தனை மார்க்ஸ் எடுப்பீங்க கணிதத்துக்கு?
நூறு.
நூறு எடுத்துருவீங்க. அப்ப கணித டீச்சரா வரலாம் கட்டாயம். என்ன விச்சு? சரி, விச்சு என்று கூப்பிட பிடிக்குமா, ஃபுல் பேர் கூப்பிட பிடிக்குமா? எது பிடிக்கும் பிள்ளைக்கு? உங்களோட ஃப்ரெண்ட் எல்லாமே எப்படி கூப்பிடுறவே?
விஷ்ணு விலாசினி.
விஷ்ணு விலாசினி என்று தான் கூப்பிடுறேன். வீட்டை மட்டும் தான் செல்லமா விச்சு அப்படின்னு கூப்பிடுவேன். சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க?
பாட்டு.
சரி, பாடி காட்டுங்க.
சின்ன சின்ன பூக்கள், சிறிய வெள்ளை பூக்கள், கண்ணை கவரும் பூக்கள், களிப்பை தேரும் பூக்கள், காட்டில் ஆடும் பூக்கள், கவிஞர் பாடும் பூக்கள், கொத்து கொத்து பூக்கள், கொள்ளை அழகு பூக்கள், மஞ்சள் நிற பூக்கள், மனதை கவரும் பூக்கள், அழகு தரும் பூக்கள், அழகு சிவப்பு பூக்கள்.
சரி, ஓகே. பிள்ளைக்கு என்ன பூ பிடிக்கும்?
ரோசா.
ரோசா பூ பிடிக்கும். சிவப்பு கலர் உங்களுக்கு பிடிக்கும் நிறைய, அதால தான் ரோஸ் பிடிக்கும் உங்களுக்கு. சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போறீங்க?
பாட்டு பாடியாச்சு, கதை சொல்லுவோமோ?
ஒரு காட்டுல வேடன் இருந்தாராம். மரத்தில் புறா இருந்தது. வேடன் புறாவை நோக்கி அம்பு எறிந்தார்.
ம்
எறிந்த எறும்பு நீந்தி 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 வேடனின் காலில் குத்தி
ம்
புறா பறந்து சென்றது.
ஓகே. அப்ப முதல் கதை என்ன? எறும்பு வந்து நீருக்குள்ள தத்தளிச்சு கொண்டிருக்கலையோ?
இருந்து
ம் இருந்தது. எறும்பு வந்து தண்ணியில வந்து தத்தளிச்சு கொண்டிருக்க, யார் காப்பாற்றினது? புறா. புறா காப்பாற்றினது முதல். அதுக்கு அப்புறம் தான் என்ன நடந்தது? வேடன் வந்து புறாவுக்கு வந்து அம்பை இயக்கல தான் எறும்பு வந்து புறாவை காப்பாற்றினது. அப்ப நாங்கள் நாங்கள் எறும்பு கடிச்சா என்ன செய்வோம்?
நோ நோ
ஆ நொந்தா என்ன செய்வோம்? சிரிச்சு கொண்டிருப்போமோ, சத்தம் போட்டு அழுவோமோ?
ரத்தம் மாட்டேன்.
ஓகே. அப்ப சத்தம் போட்டு அலைக்குள்ள வந்து அவற்றை அம்பு வந்து குறி தவறி போயிட்டு தான். அந்த சத்தத்துல புறாவும் பறந்து போச்சுதாம் தான் கதை. டீச்சர் டீச்சர் கதையெல்லாம் இடையில மறந்தாச்சு, டக்குன்னு சொல்லி முடிச்சிடணும், அப்படித்தானே டீச்சர்? ஆ சரி, ஓகே. எந்த கடவுள் பிள்ளைக்கு பிடிக்கும்?
ம்
எந்த கடவுள் பிடிக்கும்?
சிவபெருமான்.
சிவபெருமான். அப்ப சிவபக்தி போயிருக்கிறீங்களா சிவன் கோயிலுக்கு? எந்த சிவன் கோயிலுக்கு போயிருக்கிறீங்க?
மன்னர்.
மன்னார்ல எந்த சிவன் கோயில் இருக்கிறது? என்ன பேர் அதுக்கு? திருக்கேதீச்சரம். என்ன இருக்கு?
திருக்கேதீச்சரம்.
சரி, ஓகே. இப்ப எனக்கு தேவாரம் சொல்றீங்களோ? ம் சொல்லுங்க மேம்.
திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் நிலம்புற போலுமையேற்றனை நந்தின் மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். திருச்சிற்றம்பலம்.
சரி, ஸ்கூல்ல என்னென்ன போட்டியில பங்கு பெற்றிருக்கிறீங்க?
நீளம் பாய்தல்.
இளம் வயதில் எத்தனை மேடம் பங்கு பெ ஐயோ எனக்கு தெரியலே அப்படின்னு சொல்லி. நாங்கள் அடுத்த முறை வெற்றி பெறலாம் என்ன? உடனே வெற்றி பெறலா தானே? நாங்கள் அடுத்த முறை இன்னும் கூட ஜம்ப் பண்ணி பாஞ்சம் அப்படின்னு சொன்னா என்ன வரலாம்? என்ன என்ன? சரி, எங்கெல்லாம் போயிருக்கிறீங்க நீங்கள்? அண்ணா அக்கா எல்லாரும்
கோயிலுக்கு தான்.
வேற
கோயிலுக்கு.
ஆ,
கோயிலுக்கு மட்டும்.
கோயிலுக்கு மட்டும்தான் போயிருக்கிறீங்க, வேற பார்க்கெல்லாம் போனதில்லை. அப்படி ஒரு இடம் கூட்டிட்டு போறீங்களோ அப்பா பிள்ளைய? ஏன் குளப்படி வீட்டில் அப்படித்தானே?
தெரியா.
குளப்படியோ வீட்ட குளப்படி செய்யாம இருந்தா அப்பா கூட்டிட்டு போவார். அச்சோ சரியான குளப்படியா கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கூட்டா போயிட்டாரு போல. என்ன சாப்பாடு பிடிக்கும் பிள்ளைக்கு?
நூடுல்ஸ்.
நூடுல்ஸ் என்னத்தோட சாப்பிடுவீங்க?
கறியோட.
ம், என்ன கறி?
கறியோட.
நிறைய கறி இருக்கு தானே? ஓ, அப்ப என்ன கறியோட சாப்பிடுவீங்க?
பைத்தங்காய்.
பைத்தங்காய் பிடிக்கும் நிறைய. மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். விஷ்ணு விலாசினி வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறா. மற்ற குட்டிஸ் கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவேளையை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா ரஷ்மி வந்திருக்கிறார். ரஷ்மியின் அப்பாக்கு அம்மாக்கு என்ன பெயர்?
அப்பா பேர் செல்வராசா, அம்மா பேர் சர்மிளா தேவி.
ஓகே, என்ன செய்யணும் ரெண்டு பேரும்?
அப்பா அரசியல்வாதி, அம்மா ஹாஸ்பிட்டலில் அட்டெண்டர்.
அம்மா சரி, ஓகே. உங்க பிள்ளைக்கு என்ன வேலை பிடிக்கும்?
டாக்டர்.
டாக்டரா வரணும்னு ஆசை. சரி, ஓகே. விட்ட வேற யாரெல்லாம் இருக்கிறேன் ரஷ்மி விட்ட?
நான், அம்மா, அப்பா, அக்கா.
அக்காக்கு என்ன பேர்?
அக்ஷயா.
சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க ரஷ்மி? அபிநய பாட்டு பா பாடுவோமே. சரி பாடுங்க.
சின்ன சின்ன பாவை சீருடைய பாவை, அன்னை தந்த பாவை, அன்பு கொண்ட பாவை, என்னை போலே காலும் என்னை போலே கையும், இனிய கண்ணும் வாயும் இயந்திருக்கும் பாவை, சட்டையிட்டு பார்ப்பேன், தொப்பியிட்டு பார்ப்பேன், பொட்டு மிட்டு பார்ப்பேன், பூவணிந்து பார்ப்பேன், என் மடியில் இருக்கும், என் அருகில் படுக்கும், என்னுடனே பகலும் இரவும் ஒன்றாயிருக்கும்.
சரி, அப்போ உங்களை விட்டு இருக்கிற பாவையெல்லாம் உங்களை மாதிரியோ? என்ன சாப்பாடு பிடிக்கும் பிள்ளைக்கு?
இட்டலி.
மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாத நாங்கள் இணைந்திருக்கிறோம். ரஷ்மி வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டு வர. ரஷ்மி, இங்கிலீஷ் பாட்டு பாடுவோம் நாங்கள்.
ஓ.
சரி பாடுங்க பாப்போம்.
One, Two, buckle my shoe. Three, four, shut the door. Five, six, pick up sticks. Seven, eight, lay them straight. Nine, ten, the big fat cane.
Okay, எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
மூன்று.
மூன்றாம் ஆண்டு படிக்கிறீங்க. எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
கான்வென்ட்.
கான்வென்ட், அச்சுவேலி கான்வென்ட். டீச்சருக்கு என்ன பேர்?
ஜெயலக்ஷ்மி.
ஜெயலக்ஷ்மி டீச்சர் என்னெல்லாம் சொல்லி தந்திருக்கிறார் லக்ஷ்மிக்கு?
ம், த- தமிழ் பா தமிழ் பாடம், கணிதம் எல்லா பாடமும் சொல்லித்தரேன்.
எல்லா படமும் சொல்லி தந்ததுல உங்களுக்கு எந்த படம் நிறைய பிடிக்கும்?
ம், தமிழும் ஆங்கிலம்.
தமிழும் இங்கிலீஷும் பிடிக்கும். இங்கிலீஷுக்கு எத்தனை எடுப்பீங்க, தமிழுக்கு எத்தனை எடுப்பீங்க?
இங்கிலீஷில் முதலாம் ஆண்டில் நூறு எடுத்தேன்.
ஓகே.
இப்போ எண்பத்தாறு.
அச்சோ, அது என்ன முதலாம் ஆண்டுல நூறு, ரெண்டாம் ஆண்டுல தொண்ணூறோ? ஆ, ரெண்டாம் ஆண்டுல தொண்ணூறு, மூன்றாம் ஆண்டுல எண்பத்தாறு. ஏன் ஏன் இந்த குறைவு? எத்தனை மார்க்ஸ் குறைஞ்சிருக்கு சொல்லுங்க பாப்பா. எத்தனை மார்க்ஸ் தெரியல. எண்பத்தி நாலு நாலு எண்பத்தி ஆறோ மார்க்ஸ்?
எண்பத்தி நா எண்பத்தாறு.
பதினாலு மார்க்ஸ். நாங்க விட்டுட்டோம். ஏன் விட்டீங்க? இனி ஊக்கமா படிக்கணும் என்ன? அந்த பதினாலும் எப்படியா நான் எடுத்துட்டு தான் படிக்கணும். சரி, இங்கிலீஷ் டீச்சருக்கு என்ன பேர்?
இங்கிலீஷ் டீச்சர் தெரியும்.
இல்லை, இங்கிலீஷ் டீச்சர் இல்லை. அப்படியே இருக்கிற, ஆனா இப்போ பேர் தெரியாது.
இருக்கிறேன். புதுசாக வந்த பற்றி தெரிய.
அச்சச்சோ, இப்பதான் வந்தவா, அப்ப இன்னும் தெரியாது. அப்படின்னு ரஷ்மி குழப்படி விடையில டீச்சரோட என்ன? சரி, ஓகே. பின்ன கதை சொல்றீங்களே, சொல்லுங்க.
ஓ. ஒரு அது ஒரு கோடைக்காலம். எங்கும் தேடி எங்கும் தேடியும் நீர் கிடைக்கவில்லை. காகம் சோர்வுடன் வந்து ஒரு வீட்டிற்கு அருகில் வந்து அமர்ந்திருந்தது. அதற்கு அருகில் ஒரு பானை இருந்தது. காகம் அதற்கு அதற்குள் எட்டி பார்க்கும்போது அதற்குள் நீர் இருந்தது. ஆனால் காகத்தால் காகத்தால் குடிக்க முடியவில்லை. ஏனென்றால் பானைக்கு இது அடியில் நீர் இருந்ததை நீர் இருந்ததால். பா காகம் அங்கும் இங்கும் திரும்பி பார்த்தது. கீழே பார்க்கும்போது கீழே சிறிய கற்கள் இருந்தது. வாயில் ஒவ்வொண்டா ஒவ்வொண்டா எடுத்து எடுத்து பானையில் போட்டது. போட போட தண்ணியும் மேலே வந்தது. காகம் தன்னுடைய தாகத்தையும் தீர்த்து மற்ற பறவைகளுடைய தாகத்தையும் தீர்த்து சென்றது. நன்றி.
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 ஓகே, அப்ப தண்ணிக்குள்ள மண் போட்டா என்ன நடக்கும்?
என்ன மண் என்ன செய்யும் தண்ணிய?
உறிஞ்சிடும்.
ஓகே, கல்லு உறிஞ்ச மாட்டுது. சுற்றாடல் இருக்குதானே உங்களுக்கு? ஓகே, அப்ப அதால வந்து காகத்துக்கு நல்ல புத்தி, ரஷ்மிய மாதிரி நிறைய புத்தி இருக்கு போல, டக்கு டக்குன்னு கல்லை தூக்கி போட்டுட்டுது அப்படியே. சரி, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாத நாங்க இணைந்திருக்கிறோம். ரஷ்மி வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறோம். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறிய இடைவெளியை திறந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர் பிள்ளைக்கு?
தன்சிகா.
தன்சிகா. தன்சிகான்ற அப்பாக்கு என்ன பேர்?
இதயவீணன்.
இதே வீணன். வீணை வாசிப்பாரோ? ஆ, இதே வீணன் என்ன அர்த்தம்? சரி, அம்மாக்கு என்ன பேர்?
நிலாந்தினி.
நிலாந்தினி. வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் தன்சிகா வீட்டை?
தம்பி, தங்கச்சி.
ம், ஓகே. அப்ப அக்கா பொறுப்புள்ள அக்காவா இருக்கணும். எத்தனை ஆண்டு படிக்கிறீங்களா அக்கா?
நாலு.
எந்த ஸ்கூல்?
ஜஃப்னா கிண்டு பிரைமரி.
ஜெப்னா ஹிந்து பிரைமரி. நாலாம் ஆண்டு படிக்கிறீங்க. அப்பா அம்மா என்ன வேலை செய்யணும்?
அப்பா நகை வேலை, அம்மா வீட்டில்.
ம், ஓகே. அப்ப அப்பாட்ட வந்து எனக்கு நகை வாங்கி தருவீங்களோ? காசு தந்தா தரலாம், அப்படிதானே?
அப்பா நகை செய்வேர், நகை செய்வேர்.
ஆ,
அது அறந்திருந்தா.
ஓ, அப்ப புதுசாலாம் செய்து தர மாட்டாரோ அப்பா? அதைத்தான் கேட்கிறேன். அப்ப எனக்கு வந்தா அப்பாட்ட வாங்கி தருவீங்களோன்னு கேட்டேன் நான். என்ன ஃப்ரீயாயோ? சரி, ஓகே. தங்கச்சிக்கும் தம்பிக்கும் என்ன பேர்?
தங்கச்சிக்கு விஷ்ணுதி, தம்பிக்கு கிருஷ்ணரசி.
அதேன் அப்படியெல்லாம் பேர் வச்சிருக்கணும் உங்களோட வீட்டுல? விஷ்ணு யாருக்கு பிடிக்கும்? கிருஷ்ணரை வீட்டை கிருஷ்ண பக்தரா யார் வீட்டை? அம்மாவா அப்பாவோ? ஆ,
எல்லாரும்.
எல்லாருக்கும் கிருஷ்ணர். உமக்கு என்ன கடவுள் பிடிக்கும் உங்களுக்கு?
ஐயப்பர்.
ஐயப்பன். விரதம் இருக்கிறீங்களா? ஐயப்பன் விரதம். யார் யார்?
நானும் அப்பாவும்.
நீங்களும் அப்பா அப்பா சபரிமலைக்கெல்லாம் போயிருக்கிறீங்க? போயிருக்கிறீங்களோ? எப்போ போனீங்க கடைசியா?
ரெண்டாம் ஆண்டுல போயிருக்கேன்.
ரெண்டாம் ஆண்டுல போயிருக்கிறீங்க. என்னெல்லாம் பார்த்துருக்குறீங்க அங்க?
சபரிமலைக்கு போய் நாங்கள் மகர ஜோதின்னு ஒரு ஒன்று விழா தெரியும். அது ஒரு மலையில சிவப்பு கலரா தெரியும்.
ம்
மேல நட்சத்திரம் இருந்து ஐயப்பர் இருந்து ப அந்த மகர ஜோதியா விளங்குவேர் மலையில.
ம் அப்ப நீங்க பார்த்துட்டு வந்துட்டீங்க. அப்ப ஐயப்பன் பாட்டு ஒன்று பாடி காட்டலாம் தானே எங்களுக்கு?
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்குமே சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
சரி, இப்படி பாடி பாடி தான் போவீங்களா சபரிமலைக்கு? சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன பாட்டு பாட போறீங்க?
குடை பிடித்து செல்லும்.
ஆ சரி, பாடுங்க.
குடை பிடித்து செருப்புமிட்டு புத்தகமும் கொண்டு குடுகுடென நடந்து வரும் குழந்தைகளே கேளீர். மழைக்காலம் வழி வழுக்கும் மிக கவனம் மக்கா. வழியருகே வெள்ளம் உண்டு விலகி வர வேண்டும். வெள்ளத்தில் கல்லெறிந்து விளையாட வேண்டாம். வீண் சண்டையால் வழுக்கி விழுந்த வேண்டாம். கண்மணி கால் நீர் சிறங்கு காலில் வரும் கவனம். கண்ணுறக்கமில்லா மட்கதறி அல நேரம். அம்மா சொல் தட்டாம ஆசிரியர் கலங்கி ஆசையுடன் பள்ளியிலே படித்து வர வேண்டும்.
ஓகே, உங்களுக்கு என்ன வேற விருப்பம் வளர்ந்து பெரிய ஆளா வந்தா பிறகு?
டீச்சர்.
டீச்சர். என்ன பாடத்துக்கு டீச்சரை வரணுமெண்டு ஆசை?
தமிழ்.
தமிழ் டீச்சரை வரணுமெண்டு ஆசை. அப்ப நிறைய பாடெல்லாம் பாடமாக்கி வச்சிருக்கணும். அப்பதானே பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். ஆ என்ன? சரி, உங்களோட டீச்சருக்கு என்ன பேர்? ஸ்கூல் டீச்சருக்கு என்ன பேர்?
குவேனி.
ம்
குவேனி மிஸ்.
குவேனி மிஸ். சரி, ஓகே. குவேனி மிஸ் மாதிரி வரணுமெண்டு ஆசையே. ஆ சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போறீங்க?
கதை.
கதை சொல்லுங்க பாப்பம் கதைய.
ஒரு ஊரில் மரவட்டி ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் ஒரு நாள் காட்டிற்கு சென்று மரம் பெரிய மரம் ஒன்றை தேடினார். கடைசியில் ஒரு மரம் ஒன்று அவரின் கண்ணில் பட்டது. அவ் அம் அம்மரத்தை வெட்டுவதற்கு அவர் சென்றார். கோடாரியை வெட்டுவதற்காக எடுத்தார். திடீரென்று ஒரு குளத்தி குளத்திற்குள் அக்கோடாரி விழுந்து விட்டது. அதற்கு பிறகு ஒரு அவர் அழுது கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு வனதேவதை வந்து அவர் ஏன் அழுகிறார்னு கேட்டார். அப்போது அவர் சொன்னார், தனது கோடாரி குளத்திற்குள் விழுந்து விட்டது. பிறகு அவர் ஒரு தங்க கோ உள்ளுக்கும் போய் ஒரு தங்க கோடாரியை எடுத்துக்கொண்டு வந்து காட்டினார். அது தண்ட கோடாரி இல்லைன்னு சொன்னவ. பிறகு வெள்ளி கோடாரி ஒன்றை எடுத்துக்கொண்டு வந்து காட்டினார். அதுவும் தனது இல்லை, தனது கோடாரி இல்லை என்று சொன்ற சொன்னார்.
அதற்கு அதற்கு பிறகு கடைசியாக ஒரு ஒரு மரத்தினால் செய்யப்பட்ட மரத்தினாலும் இரும்பாலும் செய்யப்பட்ட ஒரு கோடாரியை எடுத்து கொண்டு வந்து காட்டும் போது அதுதான் தனது கோடாரி என்று கூறினார். அவர் நல்ல நல்ல சொல்லை நல்ல சொல்லை கூறினால் அந் அவருக்கு அந்த தங்க கோடாரியும் வெள்ளி கோடாரியும் பரிசாக கிடைச்சது. நன்றி.
ஓகே, அவர் வந்து என்ன செய்திருக்கிறார்? யார்ட்டையும் சொத்துக்கு ஆசைப்படாமல் பொய்யும் சொல்லாமல் அவர் வந்து உண்மை சொன்னபடியா வந்து தேவதை வந்து மூன்று கோடாரியும் என்ன செய்திருக்கிறார்? அவர் அவர்கிட்டயே கொடுத்துட்டு போயிட்டார்.
கொடுத்துருக்கேன்.
சரி, ஓகே, ஒரு இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுங்க. என்ன மறந்து போச்சோ இங்கிலீஷ் பாட்டு? மறந்து போனீங்களோ?
ஒரு பாட்டு பாடம் எனக்கு.
சரி சொல்லுங்க பாப்போம்.
Cut cross buns, cut cross buns, பண்ண பண்ணே டூ பண்ணே, cut cross buns, cut cross buns, cut cross buns, பண்ண பண்ணே டூ பண்ணே, cut cross buns.
மல்லைகள் நேர நிகழ்ச்சி விடாத நாங்கள் இணைந்திருக்கிறோம். தன்சிகா வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிறா. தன்சிகா, பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
கீரை,
கீரை பிடிக்கும் நிறைய. வேற கீரை என்ன தர சாப்பிடுவீங்க?
சோறு,
ம்
சோறு புட்டு, இடியப்பம் சாப்பிடுவேன்.
ஓகே, கீரைன்னா என்ன என்னத்தோட சாப்பிட்டாலும் கீரைன்னா சாப்பிடுவீங்க அப்படித்தானே? சரி, ஓகே. அம்மாக்கு என்ன ஹெல்ப் செய்து கொடுக்குறோம் நீங்க?
தங்கச்சியை பார்த்துக்கொள்ளுவேன். அம்மா தனி
தங்கச்சி பார்த்து கொள்ளுவீங்களோ? தங்கச்சிக்கு எத்தனை வயசு?
ஒரு வயசு இப்போதான்.
அச்சோ, ஒரு வயசோ. அப்ப தங்கச்சியை பார்க்கறது கஷ்டமோ கஷ்டம் இல்லையோ?
கஷ்டம் இல்லை.
கஷ்டம் இல்லை. கஷ்டம் எனக்கு தாங்க கொண்டு கேட்ப மாட்டேன் நினைச்சேனா. ஆ, நீ கஷ்டம் இல்லைன்னுட்டீங்களே. தம்பிக்கு எத்தனை வயசு?
அஞ்சு.
அஞ்சு வயசு. அப்ப தம்பி வந்து நர்சரி போறார் அப்படியோ? சரி, ஓகே. நீங்க மூன்று பேரும் எங்க போயிருக்கிறீங்க?
பார்க்குக்கு போயிருக்கோம்.
ம்
யாராவது பர்த்டே பார்ட்டி அப்படி கூப்பிட்டா போவோம்.
ஓகே, நாங்களும் தான் போவோம். பர்த்டே பார்ட்டிக்கு சொன்னோம், கல்யாண வீட்டுக்கு சொன்னா போறதான் எல்லாரும் இல்லையே? சரி, ஓகே.
கோயிலுக்கு போவோம்.
கோயிலுக்கு போவீங்க. எந்த கோயிலுக்கு போவீங்க? எந்த கோயிலுக்கு நிறைய தரம் போயிருக்கிறீங்க?
திருக்கேதீச்சரம் போயிருக்கோம்.
ம் யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஒரு கோயிலுக்கும் போறது இல்லையோ?
காளி அம்மா கோயிலுக்கு போயிருக்கோம்.
எங்க இருக்கு காளியம்பாள் கோயில்?
கண்ணாத்தட்டி காளிக்கா.
மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்க இணைந்திருக்கிறோம். இப்ப என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா விகாசினி. சரி, ஓ பேர் விகாசினி. ஓகே விகாசினி, எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
கொக்கில்விண்ட ஆரம்ப பாடசாலை.
சரி, ஓகே. இப்ப முதல்ல என்ன கதை சொல்றீங்களா விகாசினி? சொல்லுங்க பாப்பா.
நரியும் கொக்கும். ஒரு நாள் நரி கொக்கின் நரி
அச்சோ, ரெண்டாம் ஆண்டு படிக்கிறீங்களோ விகாசினி? ஓகே, கொக்கும் நரியும் கதை டக்குன்னு சொல்லலாம். சொல்லுங்க பாப்போம்.
நரியும் கொக்கும் சந்தித்தது. ஒரு நாள் நரி கொக்கின் கேட்டது, என்னுடன் வீட்டுக்கு வாரீங்களான்னு நரி கொக்கின் கேட்டது. ஓம் வாரேன் என்று கொக்கு சொன்னது. ஒரு நாள் கொக்கு நரியின் வீட்டுக்கு சென்றது. நரி தட்டையான கோப்பையின் பாலை ஊற்றி வைத்தது. நரியாலை கொக்க
கொக்கால வந்து அந்த பாலை குடிக்க முடியவில்லை. ஏன் முடியவில்லை?
வாய் நீளமாக
ஓகே, அது இந்த சொண்டு வந்து நீளமானது.
நீளமாக
அப்ப அது என்னன்னு குடிக்கும் தட்டையானதுல வச்சா?
குடிக்காது.
ஓகே, ஆ சொல்லுங்க. அதுக்கப்புறமா என்ன நடந்தது? கொக்கு வந்து என்ன செய்தது? சோகத்துல பறந்து சென்றது.
சென்றது.
அதுக்கப்புறமா நரிய சந்திச்சதாம் கொக்கு, அப்படித்தானே? இப்ப நரிக்கிட்ட சொன்னா, நீ வா எங்கட வீட்டுக்கு விருந்துக்கு வா அப்படி என்று சொல்லி ஓ கேட்க வந்து கொக்குன்ற வீட்டுக்கு நரி விருந்துக்கு போகுதா.
கேட்டது.
போன அப்புறம் என்ன நடந்தது?
கொக்கு தட்டையான கோப்பையின் பாலை ஊற்றி வைத்தது.
ம்
நரியாலை குடிக்க முடிய
உம் நரியால குடிக்க முடியும் பாலை. தட்டையான கோப்பைகளை வச்சா தான் நரி குடிக்கும்.
நரி குடிக்கும்.
ஓகே, அதுக்கப்புறமா கொக்கு வந்து நரிக்கேற்ற மாதிரி தட்டையான பாத்திரத்துல வந்து அதுக்கு வந்து பாலை ஊற்றி வச்சதாம். அப்ப நரி வந்து வயிறு நிறைய குடிச்சிட்டு என்ன யோசிச்சதாம்?
நரியாலை குடிச்சிட்டு நரி கொக்கு மன்னிப்பு கேட்டது.
அச்சே ம் ஓ அச்சச்சோ, நான் இல்லோ பெரிய தவறு விட்டுட்டேனே, நான் வந்து கொக்குக்கு வந்து கெட்டது நினைச்சாலும் கொக்கு வந்து எனக்கு நல்லதே செய்திருக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து கவலையும் வெக்கமும் வந்துட்டுதான் தான் செய்த பிள்ளைய நினைச்சு. அதுக்கப்புறமா கொக்குகிட்ட போய் மன்னிப்பு கேட்டு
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 கேட்டு.
ரெண்டு பேருமே நல்ல நண்பர்களாக இருந்தார்களாம். சரியே? ஓகே, அதை என்ன இடையில விட்டாச்சு கதையை கொஞ்சத்தை. ஆ என்ன விகாசினி இடையில விட்டுட்டீங்கள்? சரி, ஓகே, இப்போ எனக்கு இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுங்க.
This is a way we clean the classroom, clean the classroom, clean the classroom. This is a way we clean the classroom, Monday to Friday, Monday to Friday. This is a way we clean the blackboard, clean the blackboard, clean the blackboard. This is a way clean the blackboard, Monday to Friday, Monday to Friday. This is a way arrange a bus, arrange a bus, arrange a bus. This is a way we arrange a bus, Monday to Friday, Monday to Friday.
ஓகே, நீங்கள் மண்டே டு ஃப்ரைடே என்ன செய்வீங்க? என்ன அம்மாவுக்கு என்ன உதவி செய்து கொடுப்பீங்க விகாசினி?
மரக்கறி வெட்டி கொடுப்பேன்.
ஓகே, பெரிய பொண்ணு அப்ப விகாசினி, ஏழு வயசு பொண்ணு இல்லை அப்படித்தானே? வீட்டை வேற யாரும் இல்லை அமெரிக்க விகாசினி வீட்டை?
நான், அப்பா, அம்மா, அம்மப்பா, அம்மம்மா.
ம் சரி, அப்பாவுக்கு அம்மாவுக்கு என்ன பேர்?
அப்பாக்கு மதனராசா, அம்மாக்கு வைஷ்ணவி.
ம் சரி, ஓகே. இப்போ அறநெறியில் போய் என்ன படிக்கிற நீங்க?
தேவாரம் சொல்லி கொடுப்பினோம்.
ம் தேவாரம் சொல்லி கொடுப்பினம். தேவாரம் மட்டும்தான் சொல்லி தரது அறநெறியில்?
போட்டில் எழுதி விடணும், நாங்களும் போகணும்.
ஒச்சோ, போட்டில் எழுதி விடுங்கன்னு நாங்கள் எழுதணும். எழுதுறது பிடிக்குமா பிடிக்காது விகாசினி?
பிடிக்கும்.
பிடிக்கும். சரி, ஓகே. இப்போ எனக்கு தமிழ் பாட்டு பாடி கேட்டுங்க பார்ப்போம்.
பட்டம் விடுவோம், பட்டம் விடுவோம், பாடி பாடி பட்டம் விடுவோம், பட்டம் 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 பட்டம்.
பட்டம் விடுவோம் பட்டம் விடுவோம் பாடி பாடி பட்டம் விடுவோம் பட்டம் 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 முடிஞ்சுது. பந்து பாட்டு பாடுறேன்டா, பந்தடிப்போம் பந்தடிப்போம் பந்து பந்து பந்து, அப்படியே. மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு வந்த குட்டி அனைவருமே நல்லா அழகாக கதைச்சிருக்கிறேன். அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.